நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழியாக பாமக விவகாரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. கட்சியை அன்புமணி கைப்பற்றிட்டார். அன்புமணி தான் இப்போ கட்சி, கட்சி தான் அன்புமணி அப்படின்னு ஆயிடுச்சு. இதை தேர்தல் கமிஷனை அறிவிச்சிருச்சு. இதுதான் எப்படி நடந்தது, இதோட உள்குத்து என்ன அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க கடைசி வரைக்கும் பார்க்கலாம். பார்த்துட்டு இனி ராமதாஸோட நிலை என்ன ஆகும், ராமதாஸோட குடும்ப நிலை என்ன ஆகும், அன்புமணி அடுத்து என்ன பண்ணுவார், யாரோட கூட்டணி, அவர் யாரோட கூட்டணி, அவர் கட்சி என்ன ஆகும், அவர் கட்சியில் இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் வந்த சண்டை எல்லாருக்கும் தெரியும். ஊர் அறிஞ்சு நாடு அறிஞ்சு நாரி நசக்கழிச்சு யார் யாரோ போய் பேச்சுவார்த்தை நடத்தி எதுவுமே நடக்கலை. ராமதாஸ் இறங்கி வரவே இல்லை. ராமதாஸோடைய கோரிக்கைக்கு அன்புமணி இறங்கி வரல. ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ எல்லாரும் என்ன தூற்றுவார் தூட்டட்டும் போட்டுவார் போட்டுட்டும் மாதிரி இருந்தாப்புல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி இறங்கி வராததுக்கு, ராமதாஸ் அவர்களிடம் போகாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கடைசியில் அந்த ரெண்டாவது மனைவின்றது வந்ததுக்கப்புறம் அன்புமணி பக்கம் வந்து பெரிய ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. அது ராமதாஸ் பக்கம் இருந்த ப்ளஸ்ஸு என்ன இருந்தாலும் அப்பா தானே, அவர் தானே கட்சி ஆரம்பித்தார், அவர் தானே போராட்டங்கள் பண்ணார், அவர் தானே மரத்தை வெட்டி போட்டு கட்சி ஆரம்பித்தார், இவ்வளோ தூரம் டேக் ஓவர் பண்ணி வச்சார், வன்னிய மக்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இவர்கள் வசதி வாய்ப்போடு என்று மாறி இருக்கிறார்கள் என்றால் அதுக்கு ராமதாசன் காரணம். நீங்கள் அவரே மதிக்க மாட்டீங்க, அவர் சொல்கிறதே கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் ராமதாஸ் மேலே தான் பரிதாபப்பட்டாங்க. நாமளே கூட முதல்ல வந்து ஐயா ராமதாஸ் பாவம், நாங்கள் வயசானாலும் கட்சி அவர் தான் ஆரம்பித்தார், இந்த அந்த க நான் அந்த கட்சிக்கு நமக்கு ஆதரவோ எதிர்ப்போ இல்லைன்னா கூட நான் ஒரு தந்தை சொல்வதை ஒரு மகன் மீறக்கூடாது, அவருக்கு அப்புறம் நீங்கள் தான் என்ன சொல்கிறாருல்ல இப்படின்ற மாதிரியான தான் ஒரு இது இருந்தது. ஆனால் என்னைக்கு வந்து இரண்டாவது மனைவின்னு ஒரு நர்ஸு வந்தாங்களோ, ஸோ அந்த அம்மாவோட ஆதிக்கம், கட்சிக்காரன்லாம் அந்த அம்மாட்ட சொல்லிட்டு தான் எப்படி வந்து ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா தான் எல்லா முடிவு எடுப்பாரோ அதே மாதிரி ராமதாஸுக்கு எல்லாமே அந்த அம்மா தான், அந்த ரெண்டாவது மனைவி தான். அப்படிங்கும்போது அப்போ ஒரு மகனுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்றது தான் ஒவ்வொரு வன்னிய மக்களும் நினைக்கிறாங்க. ஐயா பண்ணலாம், இந்த ஆட்டம் ஆடி இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அதுலேயே வன்னிய மக்கள் சில பேர் என்ன சொல்றாங்க, ஏங்க அந்த காலத்தில் எல்லாம் இருந்ததுதாங்கன்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன்னா அந்த காலத்தில் இருக்கலாங்க, அதுக்காக ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறது தான் சகஜம்தான், பல அரசியல் தலைவர்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இவர் பல இடங்களில் கை வச்சிருக்காருன்ற மாதிரியெல்லாம் ஒரு தரப்பினர் பேசிகிட்டு இருந்தாங்க. மூன்று மனைவி இருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் கூட இருக்காங்கன்ற மாதிரிலாம் கிளப்பி விட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் ராமமூர்த்தியெல்லாம் வந்து பல டா டாட்டாஸ் அவங்க வீட்டுக்குள்ளேருந்து எடுத்து ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிலாம் இருக்காரு. அவ்வளோ இருக்காது, ரெண்டாயிரம் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இருக்கும், அவ்வளோ வேணா இருக்கலாம், லட்சம் கோடிலாம் இருக்காது. அது ஏதோ அவர் பிடிக்காமல் சொல்கிறாருன்னு நினை நினைக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கட்சி யார்கிட்ட போகும், ராமதாஸ்ட்ட தான் போகுமா, அவர் தான் மூத்தவர் இருக்கும்போது இந்த என்னைக்கு வந்து ஐம்பதாம் ஆண்டு கொண்டாடினாரோ அன்னைக்கே அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஐயா ராமதாஸுக்கு டோட்டலாக முடிஞ்சு போச்சு. அந்த ஃபோட்டோக்கள் வைரல் ஆச்சு. அதையும் யார் பண்ணி விட்டதுன்னா அன்புமணி மனைவி அப்படின்னு சொல்லி பலரும் பேசி கொண்டிருக்காங்க. சௌமியா தான் அதை பரப்பி விட்டதுன்னு. சௌமியா முழுக்க முழுக்க முழு சங்கியை விட இருநூறு மடங்கு சங்கியாக மாறிட்டார் அப்படின்னு சொல்லி பலரும் குற்றச்சாட்டுறாங்க. அது உண்மை தான். இப்போ முந்தா நாள் கூட சங்கராச்சாரியாரோட சேர்ந்து இந்த அந்த ஃபோட்டோ கூட போடுறேனே, போய் ஏதோ குத்துவிளக்கு பூஜையை அந்த மாதிரி ஏதோ நடத்தியிருக்கு. அப்போ இந்த லிங்க் எங்கேருந்து வருது பாருங்கள். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்லேருந்து இது சங்கராச்சாரியார் வச்சு தூக்கி குத்துவிளக்கு பூஜைக்கு போனதோட விளைவு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே இந்த தகவல் டெல்லிக்கு போகுது. அந்த அம்மா முழு சங்கியாக மாறிட்டாங்க, உத்தரவாதம் கொடுக்குறாங்க. நீங்கள் என்னங்க பண்ணிடுவீங்க? ஆர்எஸ்எஸ்ல எவ்வளோங்க தியாகம் பண்ணீங்க, இந்து மதத்துக்காக என்ன பண்ணிடுவீங்க? அதை விட நூறு மடங்கு நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி உடனே சங்கராச்சாரியார் இதுக்கு போய் பண்ண உடனே டக்குன்னு அங்கேருந்து ஒரு தகவல் மேலே போகுது, இல்லை நம்பலாம் அந்த அம்மாவை, ஏன்னா இந்த அம்மா கட்டுப்பாட்டில் தான் ரா அன்புமணி இருக்காப்புல, எனவே இந்த அம்மாவை நம்ம லாக் பண்ணிக்கலாம், ஸோ வந்து கட்சியை வந்து அன்புமணிக்கே கொடுத்துடலாம். ஏன்னா ராமதாஸ்கிட்ட போய் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே குரு குருமூர்த்திலாம் போய் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க, செட் ஆகலை. ஏன்னா அவர் செட் ஆக மாட்டாருங்க, வயசான ஆள், அவர் நம்ம இழுவைக்கு வர மாட்டார், இந்த டைம் நம்ம கூட இருப்பார், நாளைக்கு வந்து பிஜேபி வேணான்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவார், அதனால் அவரை விட்டுருங்க, கட்சியை உடச்சிருங்க அப்படின்னு சொல்லி எப்போன்னா முந்தா நாள் சங்கராச்சாரியாரை சௌமியா அன்புமணி சந்தித்து ஆசி பெற்றதுக்கு பிறகு தான் உடனே இந்த தகவல் டெல்லிக்கு போகுது. டெல்லிக்கு போனோன்னே எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆர்டரை மாற்றி டைப் பண்ணி டு the president பாட்டாளி மக்கள் கட்சி டி நகர் சென்னைன்னு போட்டு லெட்டர் அடிச்சு விட்டான். அந்த லெட்டரை பாருங்கள். அடிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அதாவது என்னென்னா பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக ஏற்கனவே அவர் அப்படி தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தலைவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. உடனே இவர் என்ன பண்ணார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு வரைக்கும், ஜூன் மாதமோ ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நினைக்கிறேன், இவர் வந்து செயல்படலாம். ஆறாவது மாதம் வரைக்கும், ஆறாவது மாதம் ஜனவரி பிப்ரவரி March April May June June மாதம் வரைக்கும் இவர் நிர்வாகிகளை கண்டினியூ பண்ணுறதுக்கு உத்தரவிடலான்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ முடிஞ்சா அப்போ பாமக யாருக்கு போயிடுச்சு? அன்புமணி ராமதாஸ் தலைவர். அன்புமணி ராமதாஸ் கட்டுப்பாட்டில் தான் பாமக. இன்னி தேர்தலில் பாமகவோட கூட்டணி அப்படின்னா அன்புமணி ராமதாஸோட தான் கூட்டணி அப்படின்ற ஒரு ஆர்டரை வாங்கிட்டாங்க. ஒரே ஒரு சம்பவத்தின் மூலமாக, எந்த சம்பவத்தின் மூலமாக, ஏற்கனவே அன்புமணி டெல்லி போயிட்டு வந்தாப்புல அன்னைக்கு வந்து இவர் அனுப்பி விட்டாங்க. சரி சரி போங்க, அப்பா அம்மான்னு ஒன்றா சேர்ந்து வாங்க, ஏன் பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா யாருக்குன்னு கூட்டணி வைக்கிறது, பாதி ஓட்டு உடஞ்சிரும்னு சொல்லி அன்புமணி அனுப்பி விட்டதை சௌமியா அன்புமணி வந்து ஒரே செகண்டில் ஆட்டையை மாற்றி விட்டாப்புல. சங்கராச்சாரியாரை சந்தித்து அவர் விளக்கு பூஜையில் போய் ஆசீர்வாதம் வாங்கி தகவலை டெல்லி வரைக்கும் போய் ஆர்எஸ்எஸ்க்கு போய் பிஜேபிக்கு போய் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஃபோனை போட்டு லெட்டரை கொடுத்துட்டாங்க. இனிமே பாமக அன்புமணி வசம் போய்விட்டது. ராமதாஸ் ரிட்டையர்டு தான். ராமதாஸ் இனி வந்து ரா பாமக ராமதாஸ்ன்னு வேணால் அவர் வச்சு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டியதான். அவர் என்ன சொன்னார்னா, போன வாரம் அன்பு தம்பி அன்புமணி வேறு கட்சி ஆரம்பித்து அவர் வேறு பேர் வச்சுக்கிறட்டும், ஏன் இப்போ இனிஷியலை யூஸ் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா என் பையன் தானே, அதை தவிர வேறு எதையுமே அவர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்போ மகன் அப்பாவுக்கு ஆப்படிச்சு விட்டாப்புல. நீங்கள் போய் தனி கட்சி ஆரம்பித்து இப்போ என்னென்னா பாமக ரா அப்படின்னு ஒன்று, பாமகன்னு ஒன்று, பாமக ரான்னு ஒன்று ஆயிரும். கட்சி ஆரம்பித்து போராட்டம் பண்ணி நான் தாண்டா கட்சி தலைவர், நான் தான் நிறுவன தலைவர்ன்ற ராமதாஸை சேரோட தூக்கி கொண்டு போய் நடு ரோட்டில் விட்டாங்க விட்டுட்டாங்க. ராமதாஸ் ஐயா கையில் இப்போ கட்சி இல்லை.
உடனே அவங்க ரியாக்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்க கட்சியில் எம்எல்ஏ அருள்லாம் பேசிட்டு ராமர் எங்கே இருக்காரோ அங்கே தான் எங்களுக்கு வந்து இதுன்னு சொல்லுங்க. ஏன்னா அப்போ வந்து ராமர் காடு காடாக அலைஞ்சார், அப்போ நீங்களும் போய் காடு காடாக அலைங்க, இலங்கைக்கு போனார் நீங்களும் இலங்கைக்கு போகன்ற மாதிரி அன்புமணி தரப்பு வந்து கைகொட்டி சிரிக்குது. அன்புமணி தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மகன், ஒரு ஒத்த பையன், அவனை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து சின்ன வயசுலேருந்து குடும்பத்தோடைய வளர்க்காம, பாசம்னா என்னன்னு தெரியாமல் தாய் பாசத்தை விட்டு விலக்கி தன்னோட சுயநலத்துக்காக தான் இரண்டாவது மனைவியோட சுகபோகமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் இதற்காகவும் ராமதாஸ் அவர்கள் செய்த சதி தான் இது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதை வெளியே சொல்லலை, அவர் அப்பயே சொல்லியிருப்பார், சொன்னால் நல்லா இருக்காது, நம்ம தந்தையை நம்ம அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும்னு தான் இவ்வளோ நாள் சொல்லலை. ஆனால் சௌமியா விடலை, எதுக்குங்க உண்மையை போட்டு உடச்சிருங்கன்னு சொல்லி தான் அந்தம்மாவே அந்த ஐம்பதாவது ஆண்டு ஃபோட்டோ ரிலீஸ் ஆனோடனே டப்புன்னு எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. அப்போ இனி வந்து கட்சி வந்து பாமக சௌமியா அன்புமணி கையில் போயிடுச்சு. சௌமியா அன்புமணி யார் கையில் இருக்காங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி கையில் போயிட்டாங்க. எனவே பாமக பிஜேபியோட பி டீமாக மாறி பாமக பின்றது பியாக மாறிடுது. பிஎம்கே பாரதிய மக்கள் கட்சியாக மாறப்போகுது. மாறி அன்புமணி அவர்களோட சேர்ந்து அவர்களோட கூட்டணி, அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ கேட்டுட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு எம்பி பதவியை எதாவது வாங்கிட்டு குடும்ப குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் இனி நடக்க போகுது. ராமதாஸோடைய அத்தியாயம் இதோட முடிந்து விட்டது. இந்த தேர்தலோட ராமதாஸ் என்பவர் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.